பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு மார்கழி மாதத்தினுடைய மிகச் சிறப்பான ஒரு திருவிழா நிகழ்ச்சி வைகுண்ட ஏகாதசி. காயத்ரிக்கு ஈடான மந்திரம் இல்லை, தாய்க்கு சமமான தெய்வம் இல்லை, காசிக்கு நிகரான சேத்திரம் இல்லை, கங்கைக்கு சமமான தீர்த்தம் இல்லை, ஏகாதசிக்கு சமமான விரதம் இல்லைன்னு ஒரு பழமொழி இருக்கின்றது. ஏன்னா ஏகாதசி விரத கதை ஒரு முக்கியமாக அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய அம்சம். 15 நாட்களுக்கு ஒரு முறை ஏகாதசி வந்தாலும் வருடம் 24 25 ஏகாதசி வரும். அந்த 25 ஏகாதசியில அந்த மார்கழி மாதம் வளர்பிறையில வரக்கூடிய ஏகாதசி தான் வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லுவாங்க. அதாவது முன்னொரு காலத்துல முரண் ஒரு அரக்கன் இருந்தான். அந்த திரேதாயுகத்துல அந்த அரக்கன் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் பலவிதமான கொடுமைகளை கொடுத்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றான். அவனை அழிப்பதற்காக அனைவரும் மகாவிஷ்ணுவை தரிசனம் செய்து வரம் கேட்கின்றனர். அப்போ மகாவிஷ்ணுவும் அந்த அரக்கன் முரணை அழித்து உங்களை காக்கின்றேன்னு சொல்லி அந்த சக்கராயத்துடன் முரணுடன் போருக்கு கிளம்புகின்றார். அசுரனுக்கும் திருமாலுக்கும் கடுமையான போர். ஆண்டவனின் சக்கராயத்தின் முன் அரக்கன் சக்தியற்று போனான். ஆனாலும் அவன் பல்வேறு மாயத் தோற்றங்களோடு தினசரி போரை தொடர்ந்து கொண்டு வந்து கொண்டே இருந்தான். காலையிலே போர் துவங்கும், மாலையிலே 6 மணிக்கு போர் முடிந்து எல்லாம் இரவிலே ஓய்வெடுத்துக் கொள்ள வேண்டும். அந்த மாதிரி திருமால் வத்ரகாசிரமத்தில் உள்ள ஒரு மலை குகையிலே போய் மாலை அந்த இரவு நேரத்திலே இளைப்பாறுவார். பொழுது விடிந்ததும் அரக்கனுடன் போர் புரிய துவங்கி விடுவார். அதனாலதான் ஆசிரமத்தில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்த திருமால் அவர் எங்க உறங்க போறார், உறங்குவது போல் நடித்துக் கொண்டிருக்கின்றார். அப்போ அந்த முரண்கிற அரக்கன் அவரை கொல்லுவதற்காக வருகின்றான். திடீர்னு தாக்கத் தொடங்கும் போது திருமால் கண்ணசந்தது போல காட்சியளித்தாலும் அவருடைய தொடையிலிருந்து ஒரு மகத்தான ஒரு பெண் சக்தி உருவாகின்றது. அந்த பெண் அழகியை கண்டவுடன் அரக்கன் மயங்கினான். ஆனால் படைக்கலங்களுடன் விஸ்வரூபங்களுடன் தோற்றமளித்த அந்த பெண் ஆங்காரத்துடன் ஆக்ரோஷமாக அந்த அரக்கனை வதம் செய்கின்றார். இதனால மகாவிஷ்ணு மனமகிழ்ந்து அந்த பெண்ணை ஏகாதசி என்று பெயரிட்டு, சக்தியை அசுரனை அழித்த உனக்கு ஏகாதசி என்று பெயர் சூட்டுகின்றேன். முரணை அழித்த இந்த மார்கழி மாதத்துல உன்னை விரதம் இருந்து வழிபடுவோருக்கு யாம் வைகுண்ட பதவி கொடுத்து ஆட்கொள்ளுவோம் சொல்றார். அதனாலதான் 24 ஏகாதசிக்கும் இல்லாத சிறப்பாக வைகுண்ட ஏகாதசிக்கு நம்ம இரவு முழுவதும் விழித்திருந்து அந்த காலையிலே அதிகாலையில முன்தினம் காலையிலே நம்ம பரமபத வாசல் வழியாக பகவானை தொடர வேண்டும். ஆக 15 நாட்களுக்கு ஒரு முறை ஏகாதசி வந்தாலும் அந்த மார்கழி மாதத்திலே வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி மிக முக்கியமானதுன்னு பத்ம புராணமே கூறுது. ஏன்னா தேவர்களும் அசுரர்களும் அந்த அமுதம் வேண்டி இரவு பகலாக பாற்கடலை கடைந்த போது அந்த அமுதம் வெளிப்பட்டது துவாதசி அன்னைக்கு. அதனாலதான் ஏகாதசி அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து அடுத்த நாள் துவாதசி அன்னைக்கு அந்த விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். அந்த பூர்த்தி செய்யும் போது நம்ம பாரணை தீர்த்தம், அதுல துளசி தலை போட்டுட்டு அந்த பாரணை தீர்த்தத்தை காலையில நம்ம அருந்துவதால் தான் அந்த ஏகாதசி விரதம் பூர்த்தி ஆகின்றது. ஏன்னா ஒரு நாள் பூரா விரதம் இருந்துட்டு திடீர்னு அடுத்த நாள் நிறைய சாப்பிட்டோம்னா வயிறு செரிமானம் ஆகாது. ஆகவே அந்த துளசி தீர்த்தம் குடித்து மதியம் நம்ம நெல்லிக்காய் சாதம், அகத்திக்கீரை போன்றவற்றையோடு நம்ம சாப்பாட்டை துவங்க வேண்டும். அதே மாதிரி பிரம்மாவுடன் நம்ம ராவணனுடைய இன்னல்களை கண்டு தேவர்கள் எல்லாம் பிரம்மா கிட்ட வழிபாடு செய்யறாங்க. அதுக்கு முன்னால இந்த பரமபத வாசல் வந்ததனுடைய நோக்கத்தை தெரிந்து கொள்ளலாம். மகாவிஷ்ணுவுடைய நாபி கமலத்திலிருந்து உதயமாகின்றார் பிரம்மா. அவருக்கு உடனே ஒரு கர்வம் வந்து விடுகின்றது. மகாவிஷ்ணுவனுடைய நாபியிலிருந்து நாம உருவாகின்றோம், நமக்கு மீறின சக்தியே கிடையாதுன்னு நினைக்கும் போது அந்த மகாவிஷ்ணுவுடைய காதுகளிலிருந்து மது கைடபர்னு ரெண்டு அரக்கர்கள் உதயமாகின்றார்கள். அந்த மது கைடபர்கள் உதயமாகி அவங்க அகம்பாவம் கொண்ட பிரம்மனை அழிப்பதற்காக போகின்றார்கள். அப்போது பெருமாள் அவர்களை தடுத்து ஆட்கொள்கின்றார். உங்களுக்கு வேண்டிய வரத்தை தருகின்றேன், என்ன வேணும்னு கேளுங்கும்போது சுவாமி, நீங்க என்ன எனக்கு வரம் கொடுப்பது, நாங்கள் உனக்கு வரம் தருகின்றோன்னு அலட்சியமாக அந்த மது கைடபர்கள் வந்து மகாவிஷ்ணுவிடம் சொல்கின்றார்கள். அகங்காரம் கொண்ட நீங்கள் என்னிடமே வந்து வரம் தருகிறேன் என்கிறீர்கள், அதனால உங்களை முதலில் நான் வதம் செய்ய வேண்டும், அதன் பிறகு நீங்க ராட்சதர்களாக பிறக்க வேண்டும்னு அவர் மாறுபட்ட வரத்தை தருகின்றார். அசுரர்கள் திகைத்து நிற்க ஒரு மாத காலம் மகாவிஷ்ணு அவர்களோடு போரிட்டு அவர்களை அழிக்கின்றார். மாலவனின் குணங்களை உணர்ந்த அசுரர்கள், தெய்வமே, நாங்கள் இனி பரமபதத்துல நித்திய வாசம் செய்யணும், அதற்கு அருள் புரிய வேண்டும்னு கேட்க, மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி அன்னைக்கு பரமபத வாசல்ங்கிற சொர்க்க வாசல் திறக்கும். எல்லா பெருமாள் கோயிலையும் பார்த்தீங்கன்னா வடக்கு புறமாக ஒரு வாசல் இருக்கும். அந்த வடக்கு பார்த்த வாசல் வந்து வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு தான் திறப்பாங்க. அதுல வந்து பெருமாள் வந்து உலா வருவார். பாம்பனையில் பள்ளி கொண்ட மகாவிஷ்ணுவினுடைய மங்கள வடிவம் கண்டு ஆனந்தம் கண்ட அவர்கள், நாராயணா, பிரம்மா முதல் அனைத்து 30 கோடி தேவர்களும் அர்ச்சாவதாரமாக, அதாவது விக்கிர வடிவத்துல தான் உங்களை வந்து வணங்கி கொண்டிருக்கின்றார்கள் மக்கள் எல்லாம். மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசி அன்னைக்கு உலகம் முழுவதும் உங்களை தொழுகின்ற வகையிலே நீங்கள் வந்து உற்சவ அர்ச்சாவதாரமாக இல்லாமல் உற்சவ மூர்த்தியாக பரமபத வாசல் வழியாக வர வேண்டும். அந்த வாசலினுடைய துவார பாலர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அனைவரும் எங்களை பார்த்து செல்வார்கள், எங்களுக்கும் மோட்சம் கிட்டும், இதுவே எங்கள் பிரார்த்தனைன்னு சொல்றாரு. அவரும் வந்து மோட்சத்தை கொடுக்கிறேன் என்று பரமபத வாசலுக்கு அந்த மது கைடபர்கள் அரக்கர்களை வதம் செய்து அவர்களை அந்த வாசலிலே அமர வைக்கின்றார். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு முந்தின நாள் பகல் பத்துவாக இருக்கும். அடுத்த வைகுண்ட ஏகாதசியை தொடர்ந்து 10 நாள் வந்து ராப்பத்துவாக இருக்கும். ஆகிய 20 நாட்கள் இந்த விழா கோலம் நடைபெறும். இதுல வந்து வைகுண்ட ஏகாதசிக்கு முன்தினம் பகவான் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்தில் இருப்பாரு. மோகினி அவதாரமாக இருப்பார். அந்த மோகினி அவதாரமாக இருக்கக்கூடிய நாள், அந்த நாள்ல வந்து நம்ம பெருமாள் ஆலயங்கள்ல போய் அந்த மகாவிஷ்ணுடைய மோகினி அவதாரத்தை நாம் கட்டாயம் கண்டுகளிக்க வேண்டும். ஏன்னா மோகினி அவதாரமாக இருந்துதான் அந்த பாற்கடலிலிருந்து எடுக்கப்பட்ட அமிர்தத்தை அசுரர்களுக்கு கொடுப்பது போல் கொடுக்காமல் தேவர்களுக்கு பங்கிட்டு வழங்கி வருகின்றார். இதுல பகல் 10 நாட்கள்ல திருமங்கை ஆழ்வாருடைய திருமொழி ஓதப்படும். அது வைகுண்ட ஏகாதசியுடைய பகல் 10 நாட்கள் ஆகும். ரா 10 நாள் கடைசி நாள் ஆழ்வார் திருவடி தொழுதல் வைபவம் நடைபெறும். அப்ப நம்மாழ்வார் பிரதானமாக அந்த வைகுண்ட வாசல் வழியாக வந்து அவர் போனதுக்கு அப்புறம் வைகுண்ட வாசலை அடைச்சிடலான்னு அவருடைய வாசல் காப்பாளர்கள் ஜெய விஜயர்கள் மகாவிஷ்ணுவை கேட்க, ஏப்பா அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல, கலியுகம் வந்து விட்டது பகவானே, அதனால யாரும் நீ உங்களை கும்பிட வரமாட்டார்கள், வாசலை அடைத்து விட வேண்டும் என்று கேட்க நம்மாழ்வார் வேண்டுகோள் விடுக்கின்றார் மகாவிஷ்ணுவிடம். இந்த வாசல் மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசியாக கருதப்பட்டு ஒவ்வொரு வருடமும் அனைவரும் தரிசிப்பதற்காக, அந்த சொர்க்க வாசல் வருவதற்காக பரமபத வாசல் திறந்து வைக்க வேண்டும் பகவானே, இதுதான் என்னுடைய வேண்டுகோள், நீங்கள் வரம் தர வேண்டும் என்று கேட்க அவருக்கு நம்மாழ்வாருக்கு அருள் கொடுப்பது போல நம்மெல்லாம் இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் போறோம்னா அதுக்கு நம்மாழ்வார் தான் முக்கிய காரணம். ஆக இவ்வளவு சிறப்பான இந்த வைகுண்ட ஏகாதசியில நம்ம முன்தினம் விரதம் இருக்க வேண்டும். வைகுண்ட ஏகாதசி தான் முன்தினம்னா ஏகாதசிக்கு முன்தினம் இரவு பலகாரம் சாப்பிட்டு விட்டு நம்ம அடுத்த நாள் முழுவதுமாக கடைபிடிக்க வேண்டும். வயது முதிர்ந்தவர்கள், கர்ப்பிணி பெண்கள், உடல் நலம் சரியில்லாதவர்கள், அதே போல இன்னைக்கெல்லாம் நிறைய நோய் வந்துருச்சு, சுகர் வந்துருச்சு, அது வந்துருச்சு, அந்த மாதிரி முடியாதவர்கள் நீங்க சாப்பாடை தவிர்த்து விட்டு பலகாரங்கள் இல்லைன்னா பால் பழம் போன்று சாப்பிட்டு கொண்டு வைகுண்ட ஏகாதசி விரதமிருந்து அனைவரும் நாம் செய்த பாவங்கள் தீருவதற்கு அந்த வைகுண்ட ஏகாதசி வாசல் வழியாக, பரமபதல் வாசல் வழியாக மகாவிஷ்ணுவை தரிசனம் செய்துவிட்டு வந்தால்தான் நம்முடைய பாவங்கள் தொலையும், நம்முடைய ஜென்மத்துடைய முடிவு கிடைக்கப்பெற்று நம்ம சொர்க்கவாசலுக்கு செல்வோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா திருப்பதி 30 முக்கோடி வாசல்னு சொல்லி அந்த திருப்பதி கோயிலை சுத்தி வரும்போது அந்த உண்டியலை ஒட்டி இருக்கக்கூடிய இது 30 முக்கோடி வாசல்னு சொல்லுவாங்க. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு மிகச் சிறப்பான வைபவங்கள் அங்கே நடக்கும். அதே போல நம்முடைய ஸ்ரீரங்கம், திருச்சி ஸ்ரீரங்கம் பெருமாள் ஆலயத்திலே பகல் 10 ராப்பத்து சிறப்பாக கொண்டாடி வருகின்றார்கள். நம்ம இன்னைக்கு தொலைக்காட்சி இருப்பதனால எல்லாத்தையும் கண்டு களித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆக அனைவரும் அவரவர்கள் ஊரிலே இருக்கக்கூடிய விஷ்ணு ஆலயங்களுக்கு சென்று வைகுண்ட ஏகாதசி விரதமிருந்து பெருமாளை தரிசனம் செய்து எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.